சத்துரு அநேக தடைகளை உண்டாக்கும்படியாக இந்த நாட்களில் இன்றைக்கு வாட்ஸ்அப்பில் கூட ஒரு மிஷினரி போட்டிருந்தார். கிட்டத்தட்ட அவங்க இருக்கிற அந்த பீகாரில் முசாஃபர்பூரில் கிட்டத்தட்ட எட்டு பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம இருக்கிற இந்த பெந்தகோஸ்தே சபையில் வருடத்திற்கு ஒரு முறை ஞானஸ்தான ஆராதனை நடத்துறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. என்றால் இன்றைக்கு ஜனங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டிருக்குன்னா கடினமான ஒரு ச ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இன்றைக்கு காணப்படுறாங்க. இன்றைக்கு நாம் செயல்படாதபடிக்கு அநேக வாசல்களை இன்றைக்கு சத்ருவானவன் மூடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நம்மை செயல்படுத்தும்படியாக ஒரு நம்ம நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படியாப்பட்ட காரியத்திலும், ஒன்று ஜெபத்தில், இன்னொரு கொடுக்கறதுல, அது மாத்திரமல்ல கர்த்தரிடத்தில் பரிந்து பேசுகிறதும் அது ஒரு செயல்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிதான் விரும்புகிறார் ஆண்டவர், நம்மை செயல்படுத்தும்படியாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் செயல்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் நாம் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது நாம் யாரு, நம்முடைய தெய்வம் எப்படியாப்பட்டவர், அவருக்கு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது நம்முடைய காரியத்தை குறித்து நாம் பார்ப்போம் என்றால் எடுத்து வாசிப்போம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம்.
இதோ, நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள்.
ம் ஆ இந்த இடத்துல பார்க்கும் பொழுது நீ உருவாக்கப்பட்ட காரியமே எப்படியாப்பட்டதென்றால், நீ துர்க்குணத்தில் உருவாகிற உன் தாய் உன்னை பாவத்தில் கர்ப்பம் தரிக்கிறாள். இன்றைக்கு மனுஷனுடைய காரியங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. இன்னொரு இடத்துல பார்க்கும் பொழுது, நான் உன்னை விட்டு கடந்து போகும் பொழுது நீ பாவத்தில் உழன்று கொண்டிருந்தாய், இரத்தத்திலே நீ தேய்த்து கொண்டிருந்தாய், அந்த சீவே என்கிற பாவத்தை நீ செய்து கொண்டு இருக்கும் பொழுது உன் நிர்வாணம் தெரிந்தபடினாலே துணியை மூடிட்டு போயிட்டேன்னு சொல்றார். அவ்வளோ ஒரு பாவத்தின் அடிமைத்தனத்தில். ஏனென்றால் இன்றைக்கு நம்ம எப்படி இருக்குன்னா பாவத்தில் மரித்து போயிருந்தோம். ஆண்டவரே அந்த மரித்த சூழ்நிலையில கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுக்கும்படியாக நம்மை தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்ட காரியங்களாம் பார்க்கும் பொழுது அது ஒரு ஆச்சரியமா இருக்கும். இந்த ஆண்டவரை நம்ம வெறுத்திருப்போம், பாவம்தான் முக்கியம்னு நம்ம நினைத்திருப்போம். ஆனால் ஆண்டவர் அனாதி தீர்மானம். ஒரு இடத்துல என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த காரியம்னா, வீட்டில் அன்றைக்கெல்லாம் கரண்ட் இருக்காது, ஃபேன் இருக்காது, வெளிச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ரோட்டில் பாயை போட்டு படுத்துன்னு இருப்போம். எனக்குள்ளாக ஒரு அனுபவம் என்னென்னா, என்ன அறியாமலே என்னுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஒரு அக்கினிக்குள்ளாக போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு அக்கினிக்குள்ளாக போயிட்டு வந்தோம்னா உடம்பு அப்படியே வெல வெளத்துரும்.
நம்ம நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, எழுந்திருக்க கூட முடியாது, அப்படி எழுந்து ஒரு கால் வைக்க கூட முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு அனுபவம் அன்றைக்கே. ஏனென்றால் உன் தாயின் கருவிலே நீ உருவாகும் முன்பதாகவே கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமாக இருக்கிறார். இன்றைக்கு நாற்பத்தி நாற்பத்தோரு வ வருடமாகிறது. இருபது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடம் ஆண்டவருடைய ஊழியத்தில் ஆண்டவரை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் உதவி செய்தார். இந்த ஜிப்பா எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷம் ஆகுது. ஏன் சொல்கிறேன்னா, நேற்று அந்த சகோதரி கேட்டாங்க, அங்கிள் இந்த ஜிப்பா எங்கே தைக்கிறீங்க அங்கிள்? ஏம்மா இது தைச்சி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வருஷம். என்ன அங்கிள் கதையாக கொடுக்குறீங்கன்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, ஆண்டோடைய ஊழிய ஊழியத்துக்கு போனோம்னா போதும், ஜிப்பா தான் அன்றைக்கி பெரிய ஒரு போ இது போல் பேனர் போல் போட்டுக்கின்னு அவ்வளோ ஆண்டவருக்காக வைராக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். ஏன்னா ஆண்டவர் எங்களை தெரிந்து கொண்டார். ஏன் உளையான பாவத்தில் சேட்டில் ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் தூக்கி எடுத்தார். அந்த அக்கினிக்குள்ளாய் போகிற வெள்ள அடுத்த அன்னைக்கு எழுந்து வேலைக்கே போக முடியல. அவ எந்த ஒரு காரியம் எதை இப்படி எதை தொட்டாலும் அப்படியே புண்ணு போல வலிக்கும். என்ன இது என்ன அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கல. ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கணும், அதை ஏற்றுக்கின பிறகுதான் அனுபவம் அந்த அனுபவம் எனக்குள்ளாக வந்தது. கர்த்தர் தம்முடைய அக்கினினாலே என்னை நிறைச்சி இருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு வல்லமை என் மேலே இறங்குனால எனக்குள்ளாக இருந்த பாவ சுபாவங்கள், கெட்ட எண்ணங்கள், பாவம் செய்து ஆக வேண்டும். நைட்டு நல்லா பீர் அடித்து கோட்டரை அடித்த பிறகு தான் தூக்கம் வரும். அந்த மாவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாக்கெட்டில் இருக்கும். அது அது கொஞ்சம் அப்படி அந்த போதை இறங்கிச்சுன்னா அப்படி துப்பிட்டு திரும்ப மாவா கசிக்கு போடுற ஒரு அனு பன்னெண்டு மணி ராத்திரினா கூட ரெண்டு மணி ராத்திரினாலும் அந்த போதை இருந்துக்கினே இருக்கணும். ஆனால் ஆண்டோடைய கிருபை தேவன் அப்படியாப்பட்ட பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. ஏனென்றால் நாம் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படியாப்பட்ட எதிர்ப்பு வரட்டுங்க, எப்படியாப்பட்ட எதிர்க்கிற மனுஷனாக இருக்கட்டும், ஆனால் தேவன் அவனை சந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அவனை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ஏன்னா நம்ம இன்னைக்கு சுவிசேஷத்தில் நம்ம தைரியமாக இருக்கணும். ஏன்னா நீ அடிக்கிறியா அடிப்பான், நீ வெட்டியா வெட்டு, என்னை அடிச்சனா போதும், ஆண்டவர் உன்னை ரட்சித்து உன்னை போதகராக மாற்றுவார். ஏனென்றால் நான் ஆராதிக்கிற தேவன் அப்படியே வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறவனாக இருக்கிறான். எப்படியாப்பட்ட ஆளானா இரு, நீ என் மேலே கையை வச்சினா போதும், ஆண்டவர் உன் மேலே கையை வச்சு அபிஷேகம் பண்ணிடுவார். அவள்தான், நீ தான் ஊழியக்காரன் இந்த இடத்துக்கு, நீ என் மேலே கையை வை, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக வழக்காடுகிற தெய்வமாக இருக்கிறார். நம் சார்பிலே நின்று நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எப்படியாப்பட்ட காரியம் வரட்டுங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணக்கூடியவராக இருக்கார். மனுஷன் நமக்கு உதவி செய்ய மாட்டான், ஆனால் கர்த்தர் நமக்காக இறங்கி உதவி செய்கிறவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.